Hi friends, welcome to KOUSI recipes. இப்போது நாம் பார்த்துட்ருக்கிறது மதுரையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பரங்குன்றத்தை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். இது வந்து திருஞான சம்பந்தரால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலம் ஆகும். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய டவுன் பஸ் விட்டுருக்குறாங்க. அதில் நம்ம வந்து வரலாம். இல்லாட்டி கார் வச்சுருக்கிறவங்க காரில் கூட வந்துடலாம். ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஆகும் நமக்கு பஸ்ஸில் வர்றதுக்கு. இந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தப்போ வந்து கோயில் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. முருகன் கோயில் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து மூலவரை வந்து பார்க்க முடியல. உற்சவ மூர்த்தியை தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா வந்து ஜூலை பதினாலாம் தேதி தான் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் கூட போய் ஒரு தடவை பார்த்துக்கலான்ட்டு நாங்கள் என்ன பண்ணணும், உற்சவமூர்த்தியை மட்டும் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு உள்ளார போய் உற்சவமூர்த்தியை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. பழங்காலத்து கட்டிடம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி கட்டிடம்லாம் வந்து நம்மளால் இப்போல்லாம் வந்து கட்டவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா தத்ரூபமாக அழகாக கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த பதினாலாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு போய் முருகரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி அதுக்கப்புறம் கூட போய் நாம் வந்து முருகனை தரிசனம் செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கிறது வெளி வெளியில் இருக்கிற இடத்த தான் பார்க்குறோம். நம்ம ரொம்ப சீக்கிரம் போயிட்டோம். நாங்கள் போயிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கூட்டமே இல்லை. ஒரு டென் மினிட்ஸ்லலாம் நாங்கள் போயிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து நல்ல கூட்டம் இருக்கும் கூட்டம் இருக்கும். அதனால் நீங்களும் போய் முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். அதாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நம்ம வந்து இங்கே பார்த்தோம்னா ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து முருகனை வந்து தரிசிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.